வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது 2025ஆம் ஆண்டு வரலட்சுமி விரதம் எப்போது வருகின்றது, வரலட்சுமி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம், அன்று மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவதற்கான நல்ல நேரம், கலசம் வைக்கும் முறை, பூஜை செய்யும் முறை, அதன் பலன்கள் மற்றும் வரலட்சுமி நோன்பு அன்று நாம் வாங்க வேண்டிய பொருட்கள் எவை என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக காணலாம். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று வரலட்சுமி விரதம். சுமங்கலி பெண்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த நாளில் மகாலட்சுமியை மனம் மகிழும்படி வீட்டிற்குள் அழைத்து பூஜைகள் செய்து வழிபட்டால் வாழ்வில் மங்களங்கள் நிறையும். மகாலட்சுமியின் அருளால் நினைத்த காரியங்கள் கைகூடும். இது செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புதமான நாளாகும். தன்னை வேண்டுவோருக்கு கேட்கும் வரங்களை தரும் லக்ஷ்மி என்பதால் அவருக்கு வரலட்சுமி என்ற பெயரும் உண்டு. நம்முடைய குடும்ப நலன், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, செல்வ வளம், சுபிக்ஷம், குழந்தைகள் மற்றும் கணவரின் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி ஆகியவற்றுடன் நிறைவான வாழ்க்கை வேண்டி பெண்கள் இந்த நாளில் விரதம் இருந்து மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து பூஜைகள் செய்து வழிபட்டு மகாலட்சுமியின் அருளையும் ஆசியையும் பெறுவதற்கான நாளாக வரலட்சுமி விரதம் கருதப்படுகின்றது. இதை வரலட்சுமி நோன்பு, மாங்கல்ய நோன்பு, சுமங்கலி விரதம் உள்ளிட்ட பல பெயர்களில் மக்கள் குறிப்பிடுகின்றார்கள். வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டால் அஷ்டலட்சுமிகள் எனப்படும் 8 லட்சுமிகளின் அருள் கிடைக்கும். வரலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டால் அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு இணையான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் திருமணமான பெண்கள் மட்டுமின்றி திருமணம் ஆகாத பெண்களும் நல்ல கணவர் அமைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு நோன்பு கயிறு கட்டிக்கொண்டு விரதம் இருந்து மகாலட்சுமியை வழிபடுவார்கள். முதலில் வரலட்சுமி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். வரலட்சுமி விரதத்தையும் வழிபாட்டையும் யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். அம்மா வீடு, கணவர் வீடு இரண்டிலும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கும் வழக்கம் இருக்கின்றவர்கள் மற்றும் புதிதாக வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த விரதத்தை கடைபிடித்து வழிபாட்டினை செய்யலாம். அதேபோல் முழு உபவாசமாக இருந்துதான் வரலட்சுமி வழிபாட்டினை கடைபிடிக்க வேண்டும் என எந்த அவசியமும் கிடையாது. நம்முடைய ஆரோக்கியத்திற்கு ஏற்ப உணவு சாப்பிட்டு வரலட்சுமி நோன்பு வழிபாட்டினை நாம் மேற்கொள்ளலாம். அடுத்து நாம் வரலட்சுமி விரத வழிபாட்டினை பற்றி பார்க்கலாம். வரலட்சுமி விரத வழிபாட்டினை 2 முறையாக கடைபிடிக்கலாம். ஒன்று படம் வைத்து வழிபடுவது, மற்றொன்று கலசம் வைத்து வழிபடுவது. இந்த ஆண்டு மட்டும் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் படம் வைத்து வழிபடலாம். தொடர்ந்து அனைத்து வருடங்களும் வரலட்சுமி விரதம் இருக்க முடியும் என்கின்றவர்கள் கலசம் வைத்து வழிபடலாம். வரலட்சுமி விரதம் என்பது 3 நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். மகாலட்சுமியை வியாழக்கிழமை அன்று நாம் வீட்டிற்குள் அழைத்து வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை செய்து சனிக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபடலாம். அப்படி முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை காலையிலே மகாலட்சுமியை அழைத்து அன்றே பூஜை செய்து ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்து வழிபடலாம். படம் மட்டும் வைத்து வழிபடுபவர்கள் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் வழிபட்டால் போதும். அடுத்து வரலட்சுமி விரதம் எப்போது வருகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு வரலட்சுமி விரதம் அல்லது மகாலட்சுமி விரதம் வருகின்ற ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. இந்த ஆண்டு வரும் வரலட்சுமி விரதம் பௌர்ணமியோடு சேர்ந்து வருவதால் இது மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சிறப்பு மிக்கதாகவும் கருதப்படுகின்றது. அடுத்து மகாலட்சுமியை வீட்டிற்குள் அழைக்க நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். மகாலட்சுமியை ஆகஸ்ட் 7ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வீட்டிற்குள் அழைப்பவர்கள் காலை 10:35 மணி முதல் 12 மணி வரை அல்லது அன்று மாலை 6 மணி முதல் 7:20 மணி வரை நாம் மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்து வரலாம். மறுநாள் ஆகஸ்ட் 8ஆம் தேதி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்து வர விரும்புபவர்கள் காலை 6 மணி முதல் 7:20 மணி வரை நாம் மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைக்கலாம். அடுத்து வரலட்சுமி பூஜை செய்வதற்கான நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காலை 9 மணி முதல் 10:20 மணி வரை அல்லது அன்று மாலை 6 மணிக்கு மேல் நாம் வரலட்சுமி பூஜை செய்யலாம். அடுத்து புனர்பூஜை செய்வதற்கான நல்ல நேரத்தை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். ஆகஸ்ட் 9ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7:40 மணி முதல் 8:55 மணி வரை அல்லது அன்று காலை 10:40 மணி முதல் 12 மணி வரை நாம் புனர்பூஜை செய்யலாம். ஞாயிறு அன்று புனர்பூஜை செய்பவர்கள் காலை 7 மணி முதல் 9 மணி வரை அல்லது அன்று காலை 10 மணி முதல் 11:45 வரை புனர்பூஜை செய்வதற்கான நல்ல நேரமாகும். அடுத்து வரலட்சுமி விரதம் அன்று கலசம் தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். படம் வைத்து வழிபடுபவர்கள் மகாலட்சுமியின் படத்தை நன்கு அலங்கரித்து வீட்டு வாசலுக்கு எடுத்து சென்று மகாலட்சுமிக்குரிய மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்து வீட்டிற்குள் அழைத்து வந்து வழிபடலாம். கலசம் வைத்து வழிபடுபவர்கள் எவர் சில்வர் தவிர செம்பு, தாமிரம், வெள்ளி, மண் என ஏதாவது ஒன்றில் செய்த கலசத்தை நாம் அன்று பயன்படுத்தலாம். அதற்கு மஞ்சள் நூல் சுற்றி முக்கால் பாகம் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அதோடு மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, காதோலை கருகமணி, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய், நாணயங்கள் ஆகியவற்றை போட்டுக்கொள்ளவும். ஒரு தேங்காய் எடுத்து மஞ்சள் சந்தனம் கலந்து பூசி அதை கலசத்தின் வாய்ப்பகுதியில் மா இலை சேர்ந்து வைக்க வேண்டும். அம்பாளின் முகம் வைத்திருப்பவர்கள் முகத்தை வைத்து புடவை, நகைகள், ஜடை ஆகியவற்றை வைத்து அழகாக அலங்கரித்துக் கொள்ளலாம். இது போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் ஏதும் வாங்க முடியாது என்பவர்கள் எளிமையாக வெற்றிலைப்பாக்கு 2 வாழைப்பழம் வைத்து வழிபடலாம். அன்றைய தினம் மகாலட்சுமியை வீட்டிற்குள் அழைத்து மங்கள பொருட்கள் சமர்ப்பித்து பழங்கள் மற்றும் சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக படைத்து நாம் வழிபட வேண்டும். வரலட்சுமி பூஜை வீட்டில் லக்ஷ்மிக்கு குங்குமம், வாசனை மலர்கள் ஆகியவற்றால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் விளக்கு பூஜை செய்து வழிபடுவதும் மிகவும் சிறப்பு. இவற்றை படைத்து வழிபட்ட பிறகு மகாலட்சுமியிடம், எனக்கு நீ கொடுத்திருக்கும் செல்வ நிலை இதுதான், இந்த உயர்வும் இன்னும் வசதியாக உன்னை வழிபடவும் மற்றவர்களுக்கு அன்னதானம் போன்ற தானங்கள் வழங்கவும் எனக்கு வசதியை கொடு என மகாலட்சுமியிடம் நாம் மனதார வேண்டிக் கொள்ளலாம். மகாலட்சுமியின் 108 திருநாமங்களை சொல்லும் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் அல்லது ஸ்ரீ சுக்தம் பாராயணம் செய்து இந்த நாளில் அம்பிகையை வழிபடுவது சிறப்பு. அதோடு சுமங்கலிகளை வீட்டிற்குள் அழைத்து அவர்களுக்கு குங்குமம், மங்கள பொருட்கள், தாம்பூலம் ஆகியவற்றை கொடுத்து வயதில் மூத்த சுமங்கலிகள் கைகளால் நோன்பு கயிறை கட்டிக்கொண்டு அவர்களிடம் ஆசி பெற வேண்டும். வரலட்சுமி விரதம் அன்று நம் தாலி கயிறையும் மாற்றிக்கொள்ளலாம். அதாவது ஆடி பெருக்கன்று தாலி கயிறு மாற்றிக்கொள்ள முடியாமல் போனவர்கள் வரலட்சுமி விரதம் அன்று தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். வரலட்சுமி விரதம் இருந்தாலும் வீட்டில் வரலட்சுமி பூஜை செய்து வழிபட்டாலும் அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்கும். பொருளாதார சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அவ்வாறு நாம் மகாலட்சுமியின் விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் மகாலட்சுமியின் அருளால் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயம் வரும். அடுத்து நாம் மகாலட்சுமி விரதம் அன்று வாங்க வேண்டிய பொருட்கள் எவை என்பதை பற்றி பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் அன்று மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படும் பொருட்களில் ஏதாவது 2 பொருட்களை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து நாம் வழிபடலாம். உதாரணத்துக்கு சமையலுக்கு தேவையான பொருட்களான அரிசி, துவரம் பருப்பு போன்ற பொருட்களை வாங்குவதாக இருந்தால் வரலட்சுமி நோன்பு அன்று பூஜை அறையில் வைத்து வழிபட்ட பிறகு மறுநாள் சமையலுக்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். எதுவும் வாங்க முடியவில்லை என்கின்றவர்கள் எளிமையாக மஞ்சள், உப்பு ஆகிய இரண்டையும் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். இறுதியாக வரலட்சுமி விரதம் இருக்க முடியாவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது நாம் காணலாம். சிலருக்கு இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் வரும் நாளில் மாதவிடாய் காலமாக இருக்கும். இன்னும் சிலருக்கு வெளியூர் செல்வது போன்ற தவிர்க்க முடியாத காரணங்களால் பூஜை செய்து வழிபட முடியாத நிலை இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் வரலட்சுமி விரதம் இருக்க முடியவில்லையே என்று கவலைப்பட வேண்டியதில்லை. வருடந்தோறும் வரலட்சுமி விரதம் இருக்கும் வழக்கம் உள்ளவர்கள் இந்த ஆண்டில் வீட்டில் உள்ள ஆண்கள் அல்லது வேறு யாராவது பூஜைகள் செய்ய சொல்லலாம். நீங்கள் பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தே பிரார்த்தனை மட்டும் செய்து கொள்ளலாம். வீட்டில் வேறு யாரும் இல்லை என்றால் அல்லது வெளியூர் சென்று விட்டோர் என்பவர்கள் வருகின்ற வரலட்சுமி விரதத்திற்கு அடுத்த வெள்ளிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து அன்று நாம் பூஜைகளை செய்யலாம். ஒருவேளை ஆகஸ்ட் 15ஆம் தேதியும் செய்ய முடியவில்லை என்பவர்கள் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரியின் போது ஏதாவது ஒரு நாளில் வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து அம்பிகையை நாம் வழிபடலாம். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வரலட்சுமி விரதம் அன்று மேற்கூறியவாறு நாம் பூஜைகளை செய்து நம்முடைய வீடுகளில் மகாலட்சுமியின் அருள் நிறைந்து அனைவருக்கும் நலன்களும் செல்வங்களும் தரும் நாளாக அமைய எங்களுடைய வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.